ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் பதினாறாம் ஞாயிறு முதல் வாசகம் எரேமியா இயல் இருபத்தி மூன்று இறை வாக்கியங்கள் ஒன்று முதல் ஆறு முடிய. ஆயர் ஆண்டவர். ஒரு நல்ல ஆயர் ஆடுகள் மேல் இரக்கம் உடையவர், கனிவுடையவர். இன்றைய நற்செய்தியில் அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல் இருந்ததால் அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார். மார்க்கு ஆறு முப்பத்தி நான்கு என்பதை இம்முதல் வாசகமும் இதே கருத்தை விளக்குவதை நாம் காணலாம். ஆண்டவர் நம் ஆயர். திருப்பாடல் ஆசிரியர் ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறைவு இல்லை, திருப்பாடல் இருபத்தி மூன்று என்பார். வாசகத்தில் வரும் ஆயராகிய நம் கடவுளும் ஆடுகளின் மேல் அக்கறை கொண்டவர். மந்தையை சிதறடிக்கும் போலி ஆயர்களை, மந்தையின் எதிரிகளை துரத்தி அடித்து தம் கோலும் கைத்தடியும் கொண்டு மந்தையை பாதுகாத்து வழி நடத்துவார். திருப்பாடல் இருபத்தி மூன்று. நற்கழனிகளுக்கு கொண்டு சென்று அவற்றிற்கு உண்ண உணவும் அருந்த நீரும் அளிப்பார். எனவே தான் பசும்புல் வெளி மீது என்னை அவர் இளைப்பாற செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்து செல்வார். என்னுடைய எதிரிகளின் கண்முன்னே எனக்கொரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர் என்பார் திருப்பாடல் ஆசிரியர் இருபத்தி மூன்று. இந்த ஆயன் பாதுகாப்பிலும் கண்காணிப்பிலும் ஆடுகள் அச்சமுறா திகிலுறா காணாமலும் போகா என்கிறார் ஆண்டவர் எரேமியா இருபத்தி மூன்று நான்கில். இத்தகைய ஆயரை கொண்டுள்ள நாம் கலக்கமுறுவதற்கு என்ன இருக்கிறது? அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார். மார்க்கு ஆறு முப்பத்தி நான்கு என்ற சொற்கள் நமக்கு திடம் அளிப்பனவாக. நாம் ஆண்டவருக்கு பணிந்து நடக்கும் ஆடுகளாக இருக்கிறோமா, அல்லது பாழாக்கும் ஆயர்களுக்கு நம்மை அடகு வைக்கிறோமா? ஆண்டவர் மட்டுமே நம் ஆயராய் இருக்கும் மட்டும் நமக்கு குறையேதும் இராது என்பதை உணர்ந்து இந்த நல்ல ஆயருக்கு அவரது மதிப்பீடுகளுக்கு அடிபணிந்து நடப்போமா?
ஆண்டவர் நம் அரசர். தாவீது அரசனின் குலக்கொழுந்து நம் ஆயர். அவனது அரசை நான் என்றும் நிலைநிறுத்துவேன். நான் அவனுக்கு தந்தையாக இருப்பேன், அவன் எனக்கு மகனாக இருப்பான். இரண்டு சாமுவேல் ஏழு பதிமூன்று பதினான்கு என்பது நம் அசர் அரசராகிய கிறிஸ்துவை பற்றி கூறப்பட்டனவன்றோ? அரசராக இருந்து அவர் ஆட்சி செய்வார். இருபத்தி மூன்று ஐந்து. அவர் நீதியை நிலைநாட்டுபவராக இருப்பார். அவரது பெயர் ஆண்டவர் நமது நீதி. இருபத்தி மூன்று ஆறு என்பதை அரசரின் அணிகலன் நீதியை என்பதை நாம் அறிவோம். அந்த நீதியுள்ள அரசனின் மக்களாக வாழ விரும்பும் நாமும் நீதிக்கு எடுத்துக்காட்டுகளாய் வாழ வேண்டும். நாம் நீதியுள்ள வாழ்க்கையை வாழ்வதோடு நீதிக்காக குரல் கொடுத்து போராடவும் தயங்கக்கூடாது. எங்கெல்லாம் அநீதி தலை விரித்தாடுகிறதோ அங்கெல்லாம் நாம் குரல் நம் குரல் ஒலிக்க வேண்டும். நீதி நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். மத்தேயு ஐந்து ஆறு என்பது நீதிக்காக உழைப்பதில் நாம் காட்ட வேண்டிய வேட்கையை குறிக்கிறது எனலாம். நீதிக்காக பசியும் தாகமும் கொள்கிறோமா? அல்லது எது எவ்வாறு இருந்தால் என்ன, நமக்கு எதற்கு தொல்லைகள் என்று வாழாதிருக்கிறோமா? நீதி கடவுளோடு கைகோர்த்து நடப்போம். அதே வேளையில் நம்மை நீதிக்காக பாடுபட தூண்டுபவர் இறைவனே என்பதை உணர்வோம். இந்த உணர்வே நமக்கு உறுதியையும் நம்பிக்கையையும் அளிக்கும். பனிரெண்டு ஆறு. வல்லமை மிக்க அரசரே, நீதியை நீர் விரும்புகின்றீர், நேர்மையை நிலைக்க செய்கின்றீர். யாக்கோப்பினரிடையே நீதியையும் நேர்மையையும் நீர்தாமே நிலைநாட்டுகின்றீர். திருப்பாடல் தொன்னூற்றி ஒன்பது நான்கு என்று அவரை போற்றுவோமா? வானங்கள் அவரது நீதியை அறிவிக்கின்றன. திருப்பாடல் தொன்னூற்றி ஏழு ஆறு. அறிவுள்ள மனிதர்களாகிய நாம். இரண்டாம் வாசகம் எபேசியர் இயல் இரண்டு இறைவாக்கியங்கள் பதிமூன்று முதல் பதினாறு முடிய. கிறிஸ்து மக்கள் அனைவருக்கும் அமைதி கொண்டு வந்தார் என்பது இன்றைய வாசக கருத்து.
கிறிஸ்து இயேசுவில் திருமுழுக்கு பெற்ற அனைவரும் அவரது சகோதரர்களே, இறைப்பிள்ளைகளே. எனவே நம்முடைய குலம், சாதி, பணம், பதவி இவற்றின் அடிப்படையிலே யாதொரு வேறுபாடும் இருக்கக்கூடாது. கலாத்தியர் மூன்று இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு. தொலைவிலிருந்து அருகே. நாம் எல்லோருமே பாவத்தால் கடவுளை விட்டு அகன்றுவிட்ட நிலையிலே உள்ளோம். அவரிடமிருந்து தொலையில் பிரிந்து விட்டோம். எனவே சாதி வெறுப்பினால், பணத்திமிரால், அதிகார மமதையால் கிறிஸ்து நமக்கே உரியவர். கோவில் பணி, அதன் நடைமுறைகள் நம்முடையன. பிறர் அதிலே தலையிடக்கூடாது என்று எல்லாம் எண்ணுவதும் தவறிலும் தவறு. கிறிஸ்து இயேசுவில் கீழ் இனத்தவரும் இல்லை, மேல் இனத்தவரும் இல்லை. அவர் முன் நாம் எல்லாரும் தொலைவிலிருந்து அருகிலே கொண்டு வரப்பட்டவர்கள் என்பதை உணர்ந்து சாதி அடிப்படையிலே, மத அடிப்படையிலே பிறரை இணைப்படுத்துவதை தவிர்ப்போம். சாதிகள் இல்லையடி பாப்பா என்று பாடினார் பாரதியார். ஆண் சாதி பெண் சாதி அன்றி பிற சாதி யாமறியோம் என்ற முறையிலே எல்லோரையும் ஓரினம் ஓர்குலமாக நாம் அணைத்து கொள்வோமா? நம் தமிழக திரு அவையின் அடிப்படையில் தேவைகளை அடிப்படை தேவைகளில் இது முதன்மையானது என்பதை உணர்வோமா? கோவில் மட்டுமன்று வீடுகளிலும் வீதிகளிலும், ஏன் கல்லறைகளில் கூட சிலரை நாம் தொலைவில் வைத்து விட்டோம். இது நியாயமா? இயேசு அருகிலே கொணர்ந்தவரை நாம் தூர வைப்பது இயேசுவை பழிப்பதன்றும் நம்மையும் தொலைவிலிருந்து தானே அவர் கூட்டி வந்துள்ளார். எனவே நம்மில் இனி தொலைவு அருகில் என்ற பாகுபாடு மறைய வேண்டும். அதற்காக கங்கணம் கட்டி உழைப்போமா? அன்றாடம் நம்முடைய வாழ்விலே இப்பண்பாட்டை வளர்ப்போம். பின் பங்கிலே, ஊரிலே, நாட்டிலே குல இன சாதி வேறுபாடுகளை அகற்ற முயற்சி செய்வோம். செயலாற்றும் கிறிஸ்து. சிலுவையிலே கிறிஸ்துவின் இதயம் குத்தி திறக்கப்பட்டது ஓர் அறிகுறி. எருசலேம் திருக்கோவிலின் திரைச்சீலைகள் தலைமை குருவை பிற குருக்களிடமிருந்தும் குருக்களை மக்களிடமிருந்தும் பிரித்து வைத்தன. கிறிஸ்துவின் இறப்பிலே இத்திரைச்சீலைகள் கிழிக்கப்பட்டு விட்டன. அவரின் திறக்கப்பட்ட இதயம் இதன் அறிகுறி. எனவே திரைச்சீலை கிழிந்து தடை மதில் உடைந்தது.
இனி திருத்தூயகம் அனைவர் நுழையும் இடமாகிறது. கிறிஸ்துவின் இரத்தம் அனைவரின் பாவங்களையும் கழுவிவிட்டது. அவரே நம்மிடையே பகைமையும் விரோதத்தையும் போக்கி சமாதானத்தை கொண்டு வந்துள்ளார். அவர் வழியாகவே நாம் எல்லோரும் ஒரு குலமாக தந்தையிடம் இறை ஆவியார் வழி அணுகி வரும் பேறு பெற்றுள்ளோம். இரண்டு பதினெட்டு. நாம் இப்போது ஒரு புதிய மனுக்குலம். இரண்டு பதினைந்து. இயேசுவால் கட்டப்பட்ட ஒரு புதிய ஆலயம். உங்கள் உடல் நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட தூய ஆவியார் தங்கும் கோயில். ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பது. இங்கே திரைச்சீலைகள் கிடையா? இங்கே தடைமதிகள் கிடையா? இங்கே தடை மதில்கள் கிடையா? எனவே கிறிஸ்துவின் சிலுவை, அவரது திருரத்தம், அவரது ஊனுடல் நமக்கு கொடுத்துள்ள அமைதி நற்செய்தியை நாம் அன்றாட வாழ்விலே செயல்படுத்துவோமா? ஏழை என்றும் அடிமை என்றும் எவனுமில்லை நம்மிடையே. இழிவு பெற்ற மனிதர் என்போர் நம்மிடையே எவனுமில்லை என்பதை உணர்வோம். இறைவன் முன் நாம் எல்லோரும் மீட்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களை. மூன்றாம் வாசகம் நற்செய்தி மார்க்கு இயல் ஆறு இறைவாக்கியங்கள் முப்பதிலிருந்து முப்பத்தி நான்கு முடிய. ஐந்து அப்பங்களை இயேசு பலுக்கிய நிகழ்ச்சியின் முன்னுரையாக வருகிறது இன்றைய வாசகம். இயேசுவினுடையவும் அவருடைய சீடருடையவும் இருமுனை வாழ்வை இப்பகுதி காட்டுகிறது. செயல்புரியும் இயேசுவுக்கு ஜெபம் தேவை. ஜெபம் செய்த இயேசுவுக்கு செயல் கடமை. ஜெபமும் செயலும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்களாக அமைந்து இயேசுவினுடைய வாழ்வை செம்மைப்படுத்துகின்றன எனலாம். ஆசான் வழியே மாணவன் வழி என்பதை உணர்வோம். ஜெபம் வேண்டும். திருத்தூதரும் சரி, இயேசுவும் சரி, நாள் முழுவதும் நற்செய்தியை போதிப்பதில் ஈடுபட்டனர். அதே வேளையில் போதனையே போதும், செயலே எல்லாம் என்ற நிலையிலே அவர்கள் அமைந்து விடவில்லை. தனிமையான இடத்திற்கு இயேசு அவர்களை அழைத்து செல்கிறார் என்று இரு முறை இவ்வாசகத்திலே வருகிறது. ஆறு முப்பத்தி ஒன்று முப்பத்தி இரண்டு.
தனிமையான இடத்திற்கு செல்வது என்பது நற்செய்திகளிலே ஓய்வெடுக்க செல்வதை குறிக்கும். அதே வேளையிலே ஜெபம் செய்ய செல்வதையும் சுட்டும். மார்க் ஒன்று முப்பத்தி ஐந்து. இரவிலே மலைக்கு சென்றார் இயேசு என்பதும் அவரது ஜெப வாழ்வை சுட்டுவதாகும். இயேசுவின் ஜெபத்தின் இயேசு ஜெபத்தின் இன்றியமையாமையை உணர்ந்தவர். எனவே தான் சோதனைக்கு உட்படாதபடி விழித்திருந்து ஜெபியுங்கள் பதினான்கு முப்பத்தி எட்டு என்றார். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் மத்தேயு ஏழு ஏழு என்றார். பவுலும் இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள் ஒன்று தெசலோனியர் ஐந்து பதினாறு பதினேழு என்றார். நாம் கற்பனை செய்வதற்கு மேலானவை எல்லாம் ஜெபம் பெற்று தருகிறது என்பதை உணர்வோம். உணர்ந்து உருக்கமாக நமது தேவைகளுக்காக, பிறரின் தேவைகளுக்காக, நாட்டின் நலனுக்காக ஜெபிப்போம். செயல் வேண்டும். நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மட்டுமன்றி பிறருக்காக, பிற நலனுக்காக நாம் செயல்பட வேண்டும். நான், எனது, எனக்கு என்பதை சிறிது தள்ளி வைத்துவிட்டு பிறரது நிலை, ஏழைகளின் நசுக்கப்பட்டோரின் நிலையை சற்று கவனிப்போம். எல்லா மனிதரும் கடவுளின் சாயல் என்பதை உணர்வோம். தொடக்க நூல் ஒன்று இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு. கடவுளின் பிரதிபலிப்புகள் துன்புற்று நலிவதை காண்போம். இதற்கு நாம் தூரம் தொலைபோக வேண்டியதில்லை. நம்மை சுற்றியே எத்தனை பேர் நசுக்கப்பட்ட சட வாழ்வு வாழ்கின்றனர். இவர்கள் வாழ்கின்றார்கள் என்பதை விட செத்து கொண்டிருக்கின்றார்கள் என்று கூறலாம் அன்றும். இயேசுவும் அவர் சீடரும் உண்பதற்கு கூட நேரமில்லை ஆறு முப்பத்தி ஒன்று என்ற முறையிலே நற்செய்தி போதித்தனர். நோயுற்றோரை குணப்படுத்தினர். பசியால் வருந்தியோரை உணவளித்தனர். தம்மிடம் தம்மை பின்பற்றிய கூட்டம் ஆயனில்லா ஆடுகள் போல் இருந்ததால் அவர்கள் மீது மனமிறங்கி நெடுநேரம் போதிக்கலானார். ஆறு முப்பத்தி நான்கு என்பது நமக்கு பாடமாய் அமைய வேண்டும். ஓய்வு தேடிய இயேசு ஓய்வை தள்ளிவிட்டு செயல்படுகிறார். என்னே அவரது செயல் வேகம். மனமிறங்கினார் என்ற சொல்லுக்கு குலை நடுங்கினார் என்பது அடிப்பொருளாகும். பிற துன்பம் கண்டு இயேசு குலை நடுங்கியது போல் பிறர் கண்ணில் நீர் வடிந்தால் என் நெஞ்சம் உருகுதையா என்று நாம் கூற முடியுமா?
நமது திருச்சட்டமாகிய அன்பை இயேசு நம் இதயங்களில் பொறித்து வைக்க நாம் அனுமதிப்போமா? எரேமியா முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூன்று. செயல் வாழ்வுத்தான் நம் ஜெப வாழ்வு, நம்பிக்கை வாழ்வு இவற்றிற்கு வலு கொடுக்கிறது என்பதை உணர்வோமா? நம் வாழ்வில் ஜெபமும் அன்றாட செயல்களும் ஒன்றுபட்டு நடக்கும் முறையிலே நம் நடத்தையை அமைப்போமா? ஜெபம் மட்டுமே நமது வாழ்க்கையை ஆக்கிரமிக்கும் போது நாம் செத்தவர்கள் ஆகிறோம். யாக்கோபு ரெண்டு பதினான்கு பதினேழு. செயல் மட்டுமே நம்மை ஆக்கிரமிக்கும் போது நாம் வெறும் இயந்திரங்களாக மாறிவிடுகிறோம். எனவே அன்பின் வழியாய் செயலாற்றும் நம்பிக்கை ஒன்றே நம்மை ஆட்கொள்ளட்டும். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.